அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக தண்டனை தேவை அவங்களுக்கு. நாட்டில் ஜனநாயகம் இன்னும் உயிரோடு இருக்குது. I appreciate that because they have arrested 2024 ஜூலைக்கு அப்புறம் இந்த ஆட்சி 356 வந்துடும். கண்டிப்பாக டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க இந்த ஆட்சி.
கலைச்சிருவாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக.
இன்றைக்கி ஒருத்தர் பிடிப்பாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் பிடிப்பாங்க. இவங்க இந்த கோல்மால் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இவங்களையும் மாற்ற முடியாது, மக்களையும் மாற்ற முடியாது. இதில் நினைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
மதிப்புக்குரிய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இது போல் காரியங்கள் வந்து ஒத்துழைக்கும் போது ஜனங்களுக்கு மேலே வந்து நம்பிக்கை வரும். ஜனங்களுக்கு அடுத்த எலெக்ஷனில் நிற்கும் போது கூட தன்னோட ஓட்டை வந்து அவங்க மனசார போடுவாங்க.
இடி அனுப்புது பாஜக தான்.
இடி அனுப்புறது பாஜகன்னு கூட வச்சுப்போம். தப்பு பண்ணதுனால தான் இடி வந்து பார்க்குறாங்க, ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல, உள்ளே போடுறாங்கல்ல. அது எப்படி பாஜக பொறுப்பெடுக்கும்?
முதலமைச்சருக்கு பேசவே தெரியலையே. It doesn't not the grammar, grammatic பேச கூட தெரியல அவருக்கு. ஏது கூட இது படிக்க தெரியல அவருக்கு. நீங்கள் வீடியோ எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும், சிரிப்பு வரும் உடம்புக்கு.
யார் யாரெல்லாம் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் மாட்டுவாங்க. 7 பேர் மாட்டுவாங்க கண்டிப்பாக இருக்குது.
முதலமைச்சர் பேர் இருக்குமா அதுல?
42 கேஸ் இருக்குது. சிஎம் எம்கே ஸ்டாலின் மேலே 42 ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது.
யார் வந்தாலும் இவங்க எல்லாம் ஒரே குட்டியில் ஒரு மட்டைங்க தான். யார் வந்தாலும் அவங்களுக்குள்ள நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நிறைய நான் பார்த்துருக்குறேன்.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாஃபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
இப்போ வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi வந்து பொன்முடிக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் 3 வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க. 5 லட்சம் அபராதம் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக தண்டனை தேவை அவங்களுக்கு. நாட்டில் ஜனநாயகம் இன்னும் உயிரோடு இருக்குது. I appreciate that because they have arrested. I like it. இன்னும் நிறைய பேர் அரெஸ்ட் ஆக போகிறாங்க இந்த ஆட்சியில். Because அவங்க வந்து மக்களுக்காக எதுவுமே செய்யலை.
ஆளுங்கட்சியா இருக்கும், அதை தான் இப்போ நான் கேட்க வந்தேன். ஆளுங்கட்சியா இருக்காங்க, பெரிய அமைச்சர் பதவியில இருக்காங்க, அடுத்தடுத்து அமைச்சர்கள் இந்த மாதிரி வழக்கு, சொத்து குவிப்பு வழக்குல, ஊழல் வழக்குலையும் கைதாகிட்டே இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
It appreciate, நான் பாராட்டுறேன் அரெஸ்ட் ஆகுது. இன்னும் ஜனநாயக உயிரோடு இருக்குது. இன்னும் I believe in court. கோர்ட்டை நம்புகிறேன் நான்.
அதுதான் இப்ப அடுத்து கேட்க போறேன்.
எஸ்,
விளிம்பு நிலை மக்களோட கடைசி ஆயுதம் வந்து நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மக்களுக்கு நீதிமன்றத்து மேல எப்படிப்பட்ட மரியாதை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் மரியாதை இருக்குது, மரியாதை கண்டிப்பாக இருக்குது.
இந்த தீர்ப்புக்கு அப்புறம் எப்படி நினைப்பாங்க மக்கள்?
பாராட்டுவாங்க, பாராட்டுவாங்க. Near about 75% to 80% மக்கள் இதை பாராட்டுறாங்க.
இந்த ஆட்சி வந்து 24 ஜூலைக்கு அப்புறம் இருக்காது. 2024 ஜூலைக்கு அப்புறம் இந்த ஆட்சி 356 வந்துடும் கண்டிப்பாக. டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க இந்த ஆட்சி.
கலைச்சிருவாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக. என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். I am 75 years old. நிறைய ஆட்சி பார்த்துட்டேன் நான். Because what ever அவங்களுக்கு பேச்சு தெரியாது. இந்த சனாத்தனை பற்றி பேசுகிறாங்க. What they know? They doesn't know anything about Sanatanam. Why we should say like that? நான் பேச அவங்களுடைய எதிராளியுடைய மனசு துன்படுத்தக்கூடாது. அவங்க அப்படி ஆட்சி நடத்தியிருக்காங்க.
தப்பு பண்ணாங்க, அரெஸ்ட் ஆயிட்டாங்க. இதில் என்ன பார்க்குறதுக்கு என்ன இருக்கணும்?
இல்லை, இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஒரு விளிம்பு நிலை மக்களோட கடைசி ஆயுதம் வந்து நீதிமன்றம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கும்போதே ஒரு பெரிய அமைச்சர் பதவியில இருக்கிறவங்களே சில பேரை வந்து அடுத்தடுத்து ஒரு வழக்கு போட்டு அவங்க மேல வந்து தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு, அதாவது சிறைக்கு போற மாதிரி தீர்ப்பு கொடுக்குறாங்க. இது வந்து மக்கள் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் எப்படி பார்ப்பாங்க? ஒன்றும் நடக்க போகிறது இல்லைம்மா. இதனால் இன்றைக்கி ஒருத்தர் பிடிப்பாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் பிடிப்பாங்க. இவங்க இந்த கோல்மால் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இவங்களையும் மாற்ற முடியாது, மக்களையும் மாற்ற முடியாது. இதில் நினைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
நீதிமன்றத்துக்கு மேல மக்களுக்கு மரியாதை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க இதுக்கப்புறம்?
நீதிமன்றத்துக்கு மேலே என்றைக்குமே மக்களுக்கு மரியாதை இருக்கும், அரசியல்வாதி மேலே இருக்காது. அவ்வளோதான்.
சரி, இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 பேர் இது வரைக்கும் அரெஸ்ட் ஆயிட்டாங்க. ஒரு ஆள் வந்து மின்சாரத்துறை அமைச்சரும், இப்போ வந்து இவர். இப்போ இந்த மாதிரி வந்து ஆளுங்கட்சியில இருக்கும்போதே சில பேர் வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் இன்னும் எத்தனை பேர் உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வரிசையாக லிஸ்ட்டு இருக்கும்மா, கண்டிப்பாக லிஸ்ட்டு இருக்கும், போயிட்டு தான் இருப்பாங்க.
சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். மனுநீதி சோழ காலத்தில் பார்த்தீங்கன்னா தன்னோட மகன் ஒரு கண்ணுக்குட்டியை வந்து தேர் ஏற்றி சாவடிச்சிடுவான். அந்த நேரங்களை பார்த்தீங்கன்னா அந்த மாடுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. அது போயிட்டு அந்த பெல் அடிக்கும் போது அந்த ராஜா வந்து அந்த பெல்லு என்ன பெல்லுன்னா யார் என்ன விஷயம் நடந்தாலும் அந்த பெல்லு அடித்து சொல்லணும். அந்த மாடு என்ன பண்ண தன்னுடைய ராஜாவோட அரண்மனைக்கு போயிட்டு அந்த பெல் அடித்து அந்த விஷயத்தை சொல்லுறதுக்காக அடிக்கும் போது என்ன விசாரிச்சு பார்த்தா கண்ணுக்குட்டி ஏற்றி தன்னுடைய மகன் சாவச்சிடுவார். அதே மகனை படுக்க வச்சு தன்னுடைய தேரில் ஏற்றி சாகடிச்சது போல் நீதி வந்து எல்லாருக்கும் பொதுவானது. அது கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், கீழ்த்துறையாக இருக்கட்டும், மேல் துறையாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், சட்டம் தன்னுடைய கடமையை செஞ்சிருக்கிறது. யாராக இருந்தாலும் இது போல் கடினமான ஸ்டெப் எடுக்கும் போது மக்களுக்குள்ள ஒரு நல்ல விசுவாசம் வரும். ப்ளஸ்ஸு மதிப்புக்குரிய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இது போல் காரியங்கள் வந்து ஒத்துழைக்கும் போது ஜனங்களுக்கு மேலே வந்து ஒரு நம்பிக்கை வரும். ஜனங்களுக்கு அடுத்த எலெக்ஷனில் நிற்கும் போது கூட தன்னோட ஓட்டை வந்து அவங்க மனசார போடுவாங்க.
போன ஆட்சியில் செய்த தவறுடைய சூழ்நிலை இந்த ஆட்சியில் அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குது. நான் எந்த கட்சியும் இல்லை. நான் வந்து இப்போது முன்னாடி காங்கிரஸில் இருந்தேன். இப்போ காங்கிரஸும் இல்லை, எதுவும் இல்லை. அதாவது பொதுவாக இருக்கிறேன். ஆனால் என் விமர்சிக்கிறதுக்கு அப்படி ஒன்றும் நான் பெருசாக ஒன்றும் சொல்லக்கூடிய சூழ்நிலை நான் இல்லை.
அதனால் அவர் அரெஸ்ட் பண்ணது சட்டப்படி நியாயம்தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த சட்டம் இப்படி முதல்ல அவருக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது ஒரு நீதிபதி. அடுத்த நீதிபதி வெங்கடேசன் சொல்லிட்டு அவர் வந்து இதை மறுபடியும் கேஸாக எடுத்துக்கினார், எடுத்து நடத்துகிறாரு, நடத்துனாங்க. இப்போ அது 3 வருஷம் தண்டனை கிடச்சிருக்குது. ஆனால் இன்னும் குறைச்சாக்கா அந்த பதவியெல்லாம் நீடிக்கும் நமக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறதாக முடிவு எடுத்திருக்கார் போல் தெரியுது.
இல்லை, நீங்கள் சொல்றது கரெக்ட். இப்போ வந்து கடைசியாக விளிம்பு நிலை மக்களோட கடைசி ஆயுதம் நீதிமன்றம் தான் அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படுது. இப்போ நீதிமன்றத்தினாலே ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு பெரிய அமைச்சர்களுக்கே இப்படியாப்பட்ட தீர்ப்புகள் கிடைக்கும் போது மக்கள் வந்து நீதிமன்றத்து மேலே இருக்கிற நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்,
அடுத்தடுத்து
பாஜக ஹேவிங் சம் எவிடன்ஸ், ஆதாரம் இல்லாத அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. அண்ட் நரேந்திர மோடியுடைய ஹிஸ்ட்ரி படித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். எங்கே ஒரு பிளாக் ஸ்டெயின் கூட கிடையாது, ஒரு கலர் கிடையாது. இது man of person, man of white. I like BJP, I like Narendra Modi.
பார்க்குறீங்க?
கோர்ட்டில் எப்படிமா பாஜக என்ன பண்ண முடியும்?
இடி அனுப்புது பாஜக தான்.
இடி அனுப்புறது பாஜகன்னு கூட வச்சுப்போம். தப்பு பண்ணதுனால தானே இடி வந்து பார்க்குறாங்க, ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல, உள்ளே போடுறாங்கல்ல. அது எப்படி பாஜக பொறுப்பெடுக்கும்? நீ நாளை நீ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது டிவிஎஸ்சி அனுப்பலாம் ஸ்டேட்டில், நீ பண்ணுற சதி. பட் நிஜமாக தப்பு பண்ணியிருந்தால் கோர்ட்டில் தண்டனை கொடுத்தா எடுத்துகிட்டு போக போகிறாங்க. நீ உங்களால் போய் அவங்க கோர்ட்டில் பிடிக்கிறாங்கன்றதுல இல்லை, பண்ண தப்புக்கு தண்டனை அனுப்புறது பாஜகவாக இருக்குது. தப்பு பண்ணீங்கல்ல,
இது பாஜக சைடில் யாரும் தப்பு பண்ணலை அப்படின்னு நினைக்க சொல்லுவீங்களா?
பண்ணலைன்னு இல்லை, அரசியல் தானே இதெல்லாம். நான் அரசியலில் பிழைக்கணும்னா நான் என்ன பண்ணுமோ அதை நான் பண்ணித்தான் ஆகணும்.
அதாவது ஊர் போகும்போது ஒக்க போயிடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாம் வந்து ஆதரவாக சொல்லி இந்த ஒரு இது தனிப்பட்டது முடிய இது ponmudi பற்றி சொன்னது நியாயம்னு சொல்லிட்டேன். இந்த ஆட்சியை பற்றி எனக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியல.
திமுக இப்போ இருக்கிற தலைவரை பற்றி நீ திமுக முதலமைச்சரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வழக்குகளுக்கெல்லாம் ஒரு முதலமைச்சரை என்ன சொல்லணும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ முதலமைச்சருக்கு பேசவே தெரியலையே. It doesn't not the grammatic பேச கூட தெரியல அவருக்கு. ஏது கூட படிக்க தெரியல அவருக்கு. நீங்கள் வீடியோ எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும், சிரிப்பு வரும் நமக்கு. ஸோ இப்போது இது டம்மி சிஎம் ஆட்சி இருக்கிறதே உதயநிதி அண்ட் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அவங்க கூட தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. நான் சென்ட்ரல் மெட்ராஸை கம்ப்ளீட் உதயநிதி தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், பொய்யா மொழி சொல்லிட்டு அவர் ஒரு நார்த் மெட்ராஸ் பார்த்துக்கிறாரு. அது மாதிரி இருக்காங்க இந்த ஆட்சியில். நிறைய 28 ஃபைலுங்க போய் இருக்கு, சேர்ந்துருக்கு. தமிழ்நாட்டுடைய ஊழல் 28 file. At any time you can decide. But Lok Sabha election வருது,
யார் யாரெல்லாம் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் மாட்டுவாங்க.
யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச பேர் சொல்லுங்க.
7 பேர் நான் சொல்ல மாட்டேன், 7 பேர் மாட்டுவாங்க கண்டிப்பாக இருக்குது.
முதலமைச்சர் பேர் இருக்குமா அதுல?
42 கேஸ் இருக்குது.
சிஎம் எம்கே ஸ்டாலின் மேலே 42 ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது.
அப்போ அடுத்தடுத்து கண்டிப்பாக இதே மாதிரி கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
Sir, I told July 24 last அவங்க ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க, எவிடன்ஸோட பண்ணுவாங்க.
இது எதன் அடிப்படையில் நீங்கள் கலைக்கப்படும் சொல்கிறீங்க?
356 ஊழல் 28 ஃபைல் இருக்கு அவங்ககிட்ட. நிறைய கம்ப்ளைண்ட், கிட்டத்தட்ட ஒரு 2800 கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. சென்ட்ரல் விஐபி, தமிழ்நாடுடைய விஐபிக்கு கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா 2024ல பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக கலைக்கப்படுன்றீங்க.
ஆட்சி வருதோ இல்லையோ எலெக்ஷன் வரும், கண்டிப்பாக எலெக்ஷன், கண்டிப்பாக எலெக்ஷன்.
கண்டிப்பாக கலைக்கப்படும். ஓ,
பிஜேபி வருதோ இல்லையோ எனக்கு தெரியாது. பட் அவங்கள 356 யூஸ் பண்ணிட்டு அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க. திருப்பி எலெக்ஷன் வரும், கண்டிப்பாக வரும். அடுத்த எலெக்ஷனில் நல்லது டிஎம்கே வராது.
அப்படி வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் 100 ரூபா ஸ்டாம்பு எழுதி தரேன், வராது.
யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யாரும் தான் நல்லா இருக்குன்னா ஊழல் இல்லாத ஆட்சி தான் வரணும்.
அதுதான் உங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும்ல, யாராவது நீங்கள் நினச்சிருப்பீங்கல்ல
So no comment sir, no comment.
மக்கள் பிரதிநிதியாக பார்க்குறீங்க.
யார் வந்தாலும் இவங்க எல்லாம் ஒரே கூட்டணியில் ஒரு மட்டைங்க தான். யார் வந்தாலும் அவங்களுக்குள்ள நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நிறைய நான் பார்த்துருக்குறேன். ஒரு சாமானிய மக்களாக நான் அதை பார்த்துருக்குறோம். காலங்காலத்துக்கு ஓட்டுக்கு போட்டால் ஏடிஎம்க்கும் அப்படி தான் இருக்கிறாங்க, டிஎம்க்கும் அப்படி தான் இருக்கிறாங்க. கடைசி அந்த எலெக்ஷன் டைமில் எல்லாரும் வந்து கூட்டணிக்காக வந்து யாரெல்லாம் மக்கள் கீழே இருக்கிற மக்கள் நம்பி தான் கூட்டணி வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிடுது. டிஎம்கேல இருக்கிறவங்க ஏடிஎம்கே போயிடுறாங்க, ஏடிஎம்கே டிஎம்கே வந்துடுறாங்க. இது என்ன ஒரே ஒரு காரணம்னா பணம் ஆளுகை செஞ்சுன்னு இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை விஷயம்.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாஃபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.